Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான எபிசோடு வந்திருக்கு. ஆதி வந்து பாரதி கழுத்தில் தாலி கட்ட போக போகிறாங்க அதிரடியாக. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கதவை வந்து தட்டினோன்னா யார் இந்த நேரத்தில் தட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு கதவை வந்து திறக்கிறாங்க அலமேலு பாட்டி. திறந்ததுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியுது. இந்த பக்கம் என்ன அங்கிள் இந்த நேரத்தில் வந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்பா நான் அங்கிள் கிடையாதுப்பா, நான் தான்ப்பா உன்னோட அப்பா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஓடி வந்து அப்பாவா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் டக்குன்னு வந்து கட்டி பிடிச்சிட்டு அப்பான்னு கூப்பிட்டு வந்து குட்டி ஆதி வந்து அன்பை வந்து பரிமாறுறாருன்னே சொல்லலாம். உடனே வந்து தமிழ் என்னை மன்னிக்க மாட்டியா, நான் தான் அப்பா ஏதோ ஒரு கோவத்தில் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன்னா நீ என்கிட்ட வந்து சொல்லி புரிய வச்சிருக்கணும். இந்த அளவுக்கு வந்து என்னை இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிற அளவுக்கு வந்து என்னை வந்து விட்டு கொடுக்கலைங்களா, என்ன பாரதி நீயும் இப்படி வந்து பண்ணால் எனக்கு நியாயமா, ஆயிரம் இருந்தாலும் என் பாரதின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து என்னால் விட்டு கொடுக்க முடியுமா என்ன, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னோன்னா ஆதியை ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு இந்த பக்கம் அழ ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் பாட்டியும் சரி இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவும் சொல்கிறாங்க, இதுக்காக தான்ப்பா நாங்கள் இத்தனை நாள் வந்து காத்திருந்தோம், நாங்கள் வந்து நீங்களும் வந்து என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிருக்கீங்க ஏன் அப்படின்னு. இல்லை இந்த விஷயத்த நீ சொன்னாலும் நீ பெருசாக எடுத்துப்பியா என்னையான்னு தெரியல, அதனால தான் அப்படிங்கிறப்ப எப்படி உங்கள் எல்லாரையும் நான் வந்து மறந்துட்டு இப்படி ஒரு விஷயத்த செஞ்சேன்னு எனக்கு இன்னமும் புரியாத புதிராக இருக்குது, அப்போ உனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு சொன்னோன்னே சரி அதை பற்றி இப்போ நம்ம பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு என் பாரதியை நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியில் முத்தம் கொடுத்துட்டு அப்படியே வந்து ரூமுக்கு வெளியில் வந்து அழைச்சிட்டு இங்கே கரெக்டாக வந்து வெளியில் வராங்க. வெளில வந்ததுக்கப்புறமா தான் இந்த பக்கம் மித்ரா வந்து என்ன புரியலன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருப்பேன். அந்த சமயத்தில் தான் வந்து மித்ரா கரெக்டாக வந்து அவங்க ஃப்ரெண்டை பார்க்குறதுக்காக வந்து கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி மித்ரா கிளம்பி போயிருப்பாங்க. இங்கே நான் நடந்துக்கிட்டு இருக்க விஷயம் ஒன்று கூட வந்து அவங்களுக்கு வந்து சுத்தமாக தெரியவே தெரியாது. சரின்ட்டு அவங்க அண்ணன் வந்து கரெக்டாக வந்து என்ன ஆச்சு, ஏன் வந்து எல்லோரும் வந்து இப்படி என்ன ஆச்சு மாப்பிள்ள அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஆதிக்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து அவங்க அண்ணன்கிட்ட வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி ஆதி வந்து தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, மித்ராவை வந்து என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. என்ன மாப்பிள்ளை திடீர்னு இப்படி சொன்னால் எப்படி, அவள் வந்து எத்தனை வருஷமாக அவங்கள வந்து காதலிச்சிருக்கா அப்படிங்கிறப்ப எனக்கே வந்து இந்த விஷயம் இப்போ தான் தெரியும், ஏற்கனவே எனக்கு வந்து கல்யாணம் ஆகிருக்கு, வேறு என் பொண்டாட்டி வேறு யாரும் கிடையாது, பாரதி தான், இது ரெண்டும் என்னோட பசங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா என்ன கடைசி நேரத்தில் விளாட்றீங்களா, இதெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியாது, இவ தான் பொண்டாட்டினா நீ பார்த்த அன்றைக்கே வந்து நீ சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படின்னு வந்து ஆதிக்கிட்ட வந்து கேட்குறப்ப இங்கே பாருங்கள் ஒரு நிமிஷம் நில்லுங்க, இதில் வந்து ஆதி மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அலமேலு வந்து சொல்லலான்ட்டு போ வருவாங்க. இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா நிப்பாட்டுங்க, உங்கள் யார் என்னன்னு எனக்கு தெரியவே தெரியாது, எனக்கு பேச்சு பாரதி கிட்ட இல்லை ஆதி கிட்ட மட்டும் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லு பாரதி அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் சொல்கிறேன் சார், இந்த மாதிரி எனக்கு வந்து ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆகிருந்துச்சு, அதான் தெரியுமே ஆதி தான் புருஷன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறப்ப இந்த மாதிரி நடந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் முதல்ல வாசு உள்ள ஆரம்பித்து ஒவ்வொரு விஷயமா அதுக்கப்புறம் ஆதியை வந்து காஞ்சிபுரத்தில் வந்து மொ முதல்ல வந்து ஆஃபீஸில் பார்த்தது, காதலிச்சது, அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து சாரதாம்மா எதிர்ப்பை மீறி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டது, அதுக்கப்புறமா சாரதாவே வந்து மனசு மாறி இந்த பக்கம் வந்து இவங்களை ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் பாரதி வந்து கோச்சிக்கிட்டு வந்து இந்த பக்கம் ஆண்டாள் அழகர் கூட வந்து சொந்த ஊர் மதுரையில் வந்து தனியாக இருந்தது. அதுக்கப்புறம் நடந்த எல்லா விஷயங்களும் வந்து ஒவ்வொன்றா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அவங்க அண்ணங்கிட்ட வந்து சொல்லி முடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவர் வந்து எங்கள் மேலே உள்ள கோவத்தினால எங்களை வந்து வெறுத்து ஒதுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த அதிரடியாக ஒரு முடிவு ஒன்று எடுத்துட்டாப்புல, அதனால தான் எங்களை யாரையுமே வந்து அவருக்கு வந்து ஞாபகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி ஞாபகம் இல்லை, அதுக்கப்புறமா வந்து நீ அவங்கக்கிட்ட வந்து உண்மையை சொல்லியிருக்க வேண்டியதானே ஆதிக்கு. அந்த சூழ்நிலையில் நீங்கள் ஆதியை பார்த்தீங்களா? இல்லை பார்த்தோம், பட் இருந்தாலும் பதில் சொல்ல முடியாத சூழ்நிலை. ஏன்னா அன்றைக்கி வந்து ஆதிக்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லக்கூடாதுன்னு அவங்களுக்கு வந்து ஆதிக்கு வந்து நல்லா இருக்கணும்ல, அதுக்காக தான் நாங்கள் இத்தனை வருஷம் வந்து சொல்லாமல் விட்டுட்டோம். எனக்கும் வந்து நான் ஆதியை வந்து திரும்ப இத்தனை வருஷம் கழித்து அஞ்சு வருஷம் கழித்து நான் திரும்பியும் பார்ப்பேன்னு நான் எதுவுமே எதிர்பார்க்கல. எனக்கு என்ன செய்கிறதுனே புரியலை. அதனால தான் நானும் வந்து உங்களுக்கு கொடுத்த வாக்குப்படியே நீங்களே வந்து என் வீட்டுக்கு வந்து கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுன்னு கேட்டதுக்கப்புறம் நானும் மனசார வந்து மித்ராவுக்கு வந்து எல்லா விஷயங்களும் செஞ்சு பார்த்து பார்த்து தான் செஞ்சேன். ஆனால் விதி வந்து ஆதிக்கு வந்து இப்போ ஞாபகம் வந்துருச்சு, நான் என்ன செய்கிறது, அவரும் என்னை பிரிஞ்சு இருக்க முடியாதுங்கிறாங்க, என் பசங்களுக்கு அப்பா வேணுங்கிறாங்க, அதோட முடியுது. இதெல்லாம் ட்ரீமா இல்லையான்னு வெயிட் பண்ணி.